வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். என்கிட்ட ஒரு கேள்வி, அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மர்மமான நிகழ்வுகள் நடந்திருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது மர்மம் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தையே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதற்கு மீனிங் சூட்சமம். இந்த சூட்சமத்துக்குள்ளே இறைவன் இருக்கிறாரு, இந்த சூட்சமத்துக்குள்ளே ஏதோ ஒன்று நம்மளை மீறிய சக்தி இருக்குது அப்படிங்கிறது தான் நான் எப்பவுமே எடுத்துக்குவேன். இப்படி பல நிகழ்வுகள் இருந்தாலும் விவரம் தெரிந்த பிறகு, இறைவனடி சேர்ந்த பிறகு இருந்த மர்மங்களுக்கான விடை என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா எனக்கு தெய்வம், தெய்வத்தினால் நமக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள்ங்கிறத முடிவுக்கு வந்தேன். சிறு வயதில் எனக்கு நடந்த ஒரு இரண்டு நிகழ்வுகள், மர்மமான ஒரு நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகளுக்கான தீர்வு இன்ன வரைக்குமே எனக்கு தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு நேச்சுரலாக அந்த விஷயங்கள் நடந்தது. அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எல்லாருக்குமே அது இருக்கும். அப்படி இருந்தால் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, எனக்கு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும். அப்போ என்னோட அம்மாவோட அம்மா வீடு கொண்டு போய் எங்கள் அம்மா என்னை விட்டுருந்தாங்க. அப்படி விடும்போது என்னுடைய அம்மாச்சி, என்னோட அம்மாச்சி வீட்டில் இருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிமா இருப்பாங்க. அவங்களுக்கு யாருமே கிடையாது. எங்கள் பாட்டியோடைய நட்பு, அவங்க ரொம்ப க்ளோஸு. அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரே அன்பு பரிமாற்றங்கள் நிறைய இருக்கும். அப்படி பார்க்கும்போது லீவுக்கு வரும்போதெல்லாம் அந்த பாட்டியை நான் பார்ப்பேன். அவங்களுக்கு தண்ணி பிடிச்சி கொண்டு போயெல்லாம் கொடுப்பேன். அவங்க கடைக்கு போக சொன்னாங்கன்னா கடைக்கெல்லாம் போவேன். அப்படி வந்து அந்த பாட்டி மேலே எனக்கு பிரியம், பாட்டிக்கு என் மேலே பிரியம். எனக்கு நிறைய பிஸ்கெட்டு மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, ரொம்ப அன்பாக மடியில் படுக்க வச்சுப்பாங்க, தலை கோதி கொடுப்பாங்க, அப்படியெல்லாம் பார்த்துப்பாங்க என்ன. அப்படி இருக்கும்போது லீவுக்கெல்லாம் நான் அம்மாச்சி வீட்டுக்கு போகும்போது பாட்டிக்கு நான் போய் நிறைய உதவிகள் செய்கிறதுண்டு. கொஞ்ச நாள் கழித்து அதே போல் அம்மா வந்து மறுபடியும் பாட்டியோட வீட்டில் கொண்டு போய் என்னை விடுறாங்க. போய் நான் இருக்கும்போது நான் வந்து அம்மாச்சி வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஒரு ஒரு ஆற்றங்கரை, ஒரு அந்த ஆற்றங்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு, இதில் போய் நாங்கள் விளையாடுறது உண்டு அடிக்கடி. அப்போ பாட்டி வீட்டிலேருந்து நான் ஓடி போய் அந்த தென்னந்தோப்பில் இருந்துட்டு அந்த ஆறு ஓடுற இடம் இதெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்க்குறது இருக்குது. அப்படி நான் போய் பார்க்கும்போது நல்ல மழை பெஞ்சு வழுகலாக இருந்திருக்கு. அந்த அந்த தென்னந்தோப்புலேருந்து அந்த ஆறை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஒரு கை பிடிக்குது பின்னாடி, அக்கில் ஒரு கை பிடிச்சு அந்த பாறை மேலே கால் வச்சிடாத, வழுக்கி விழுந்தா அவ்வளோதான் நீ அப்புறம் அப்படின்னு சொல்லி என்னை ஒரு எச்சரிக்கை விடுத்து என் கை பிடிச்சி பின்னாடி இழுத்து விட்றாங்க. இழுத்து விட்டதுமே நான் பார்க்குறேன், ஆமாம் அந்த பாறை ஃபுல்லாக வந்து பச்சை கலரில் வலு வலு வலுன்னு இருக்குது. சரின்ட்டு நான் ரொம்ப அப்படியே பாட்டியை பார்த்து நான் சிரிச்சுட்டு நான் மறுபடியும் அம்மாச்சி வீட்டுக்கு வந்துடுறேன். வந்துட்டு நான் சொல்கிறேன், பா அம்மாச்சி என்கிட்ட கேட்குறாங்க எங்கே போனேன் அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி விளையாண்டேன், பக்கத்து வீட்டு பாட்டி தான் வந்து நீ அங்கே போகாத மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் அப்படி சொல்லும்போது தான் எங்கள் அம்மாச்சி என்கிட்ட சொல்கிறாங்க, அந்த பாட்டி இறந்து பதினோரு நாள் ஆகுது.
யாரை பார்த்த நீ, கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த அறியாத வயசில் எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு புரியல. ஆனால் மிரட்சியாகி காய்ச்சலில் படுத்து ஒரு ஒரு வாரம் வரைக்கும் காய்ச்சலில் இருந்து அதற்கு பிறகு நிறைய மந்திரிச்சு கூப்பிட்டு வந்ததா அம்மா சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம். அதற்கு பிறகு ஒரு ஒம்பது பத்து வயசு இருக்கும்போது நான் தூங்குறேன். தூங்கிட்டு இருக்கும்போது நல்லா தூங்குறது தெரியுது. நான் போய் படுக்கிறது தூங்குறேன், நல்லா தூங்கிட்டு இருக்கேன்.
என்னோட
சித்தப்பா பொண்ணு, ரொம்ப குட்டி பொண்ணு, ரொம்ப வருஷம் கழித்து பிறந்த ஒரு குட்டி பொண்ணு. அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு சேற்று மாதிரி ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே தோணுது. அந்த குழந்தை வந்து என் பக்கத்தில், அக்கா எந்திரிச்சு வா, நான் வந்து சேத்துல மாட்டிக்கிட்டேன், கால் மாட்டிக்கிருச்சு, கீழே விழுந்துட்டேன், எந்திரிக்க முடியல, மயக்கமாக வருது, ரொம்ப நேரம் ஆச்சு, வா வா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிடுது. என்னடா இது இப்படி நம்மளை கூப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்னா, இது நல்ல ஒரு மதியான நேரத்தில் நான் போய் தூங்குறதெல்லாம் எல்லாமே தெரியுது எனக்கு. என்ன அப்படி கூப்பிடுது? ஏன் நீ தானே வந்திருக்க, என்னை எப்படி நீ கூப்பிட முடியும், நீ என்ன விளையாடுறியா அப்படி சொல்லி பேசுறதெல்லாம் தெரியுது. அது ரொம்ப அழுகுது. அழுதுட்டு, இல்லை நீ என் கூட வா, என்னை வந்து பாரு, எனக்கு மூச்சு அடைக்குது, நான் வந்து செத்துருவேன் போல இருக்கு, வா வா அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தை என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகுது. நானும் எந்திரிச்சு கூட போயிட்டேன். கூட போய் நான் தேடுறேன் தேடுறேன், அது எங்கே கூட்டு போகுது அங்கே கூட்டு போகுது, தேடுறேன். அப்புறம் கரெக்டாக அந்த அந்த குழந்தை கீழே விழுந்து ஒரு வயக்காடு, அந்த வயக்காட்டோட சேத்துல கால் வச்சு வலிக்கு விழுந்திருக்கு. விழுந்துட்டு அதனால எந்திரிக்க முடியல, சுற்றி வழுகலாகவே இருந்திருக்கு. கொஞ்ச நேரத்தில் அந்த வெயிலில் அப்படியே மயக்க நிலைக்கு போய் கிடக்கு. அப்படியே அங்கே இருக்கிறவங்கள எல்லாத்தையும் நான் ஓடி போய் கூட்டிகிட்டு வந்து பாப்பாவை தூக்கிட்டு போய் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி ஒரு நாள் முழுக்கவே முழிப்பே வரல. மறுநாள் காலையில் தான் பாப்பா முழிச்சுது. இந்த நிகழ்வில் வந்து அப்போது எல்லாருமே கேட்குறாங்க என்னை வீட்டில், எப்படி நீ கரெக்டாக போன, நீ தான் விளையாட கூட்டு போனியா அப்படின்லாம். இல்லை, நான் விளையாட கூட்டு போனல, ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் தெரியும், நான் சாப்பிட்டு தூங்க போனது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி அப்படின்னு கேட்கவும் நான் சொன்னேன், இந்த மாதிரி பாப்பா தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போச்சுமா அப்படின்னா. யாருமே நம்பகத்தன்மையாக இல்லை. ஆனாலும் பாப்பா இந்த உடல் முடியலன்ற பேச்சே பேசுனாங்களே தவிர என்னுடைய மனதுக்குள்ளே ஒரு ஆழமான கேள்வி, யார் வந்து என்னை கூப்பிட்டுருப்பாங்கன்னு. அப்போ எனக்கு தோணுச்சு, என்னுடைய குலசாமி சீலக்காரி அம்மன் என் பக்கத்தில் வந்து என்னை குழந்தை ரூபமாக என்னை அழைச்சிட்டு போயிருக்காங்கங்கிறத ரொம்ப வருஷம் கழித்து என்னால் உணர முடிஞ்சது. ஆனால் அன்றைய நிலைக்கு அது ஒரு மிகப்பெரிய மர்மமாக என்னை அப்படியே திகிலூட்டக்கூடிய தன்மையை கொடுத்தது. அந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்திருக்கும். குலதெய்வங்கள், தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆழமான விஷயங்கள், இப்படி எல்லாமுமே நமக்கு மர்ம நிலைகள் தான். அன்றாடம் நமக்கு நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுமே யோசிச்சோம்னா மர்மம்தான். அடுத்த நொடி என்ன நடக்குதுங்கிறது மர்மம்தான். விதி பயனால என்ன வாழ்க்கை நம்ம நிர்ணயிச்சிருப்போம், நம்ம ஒன்று யோசிச்சிருப்போம், இப்படித்தான் வாழணும்னு நினச்சிருப்போம், அதையெல்லாம் மாற்றம் ஆகிட்டு ஒரு வாழ்க்கை நடக்குதுன்னா அதுவும் மர்மம்தான். நம்மளுடைய மனித பிறப்பு அத்தனை பேரினுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மர்மங்கள் இருக்கும். இருந்தாலும் என்னிடம் கேட்ட கேள்விக்கான பதில் கொடுத்துருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில்.
நன்றி, வணக்கம்.